வணக்கம்ப்பா. சத்தான உணவுகளை நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செரியாம கோளாறு ஏற்படும், புளிச்சி ஏப்பம் ஏற்படும், அப்புறம் வயிறு வலிக்கும், வயிறு பொறுமும், வயிற்றால போகும். இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து வீட்டிலே ஒரு எளிய மருந்து இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், ஓமம் இருக்கு இல்லையா, ஓமம் ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்து நல்லா கசக்கி ஊதிட்டு, தூசி இருந்தால் ஊதிட்டு அதை வந்து அம்மியில் வச்சு நுணுக்கணும்ப்பா. நுணுக்கிட்டு அது கூட கொஞ்சம் கருப்பட்டியை வைக்கணும். ஓமம் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் கருப்பட்டி நல்லாவே தாராளமாக ஒரு ஸ்பூன் ஓமத்துக்கு இவ்வளோ கருப்பட்டி வைக்கலாம். வச்சு அதையும் தட்டி நுணுக்கி எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு அப்பப்போ அப்பப்போ இனிப்பாக அந்த ஓம வாசனையோடு இருக்கும். அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு 3 விரல் எடுத்து சப்பி உமிழ்நீரோடு முழுங்கணும். வேறு உணவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணியை குடிச்சுக்கிறணும் அடிக்கடி. இப்படி குடிச்சிக்கிட்டு காலையிலேருந்து மத்தியானத்து வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தின்று காலி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படியே இருந்தோம்னா அந்த வயிறு நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அப்புறமேலு கப கபன்னு பசி எடுக்கும். பசி எடுத்தோன்னா பழையபடி நம்ம நல்லா மப்பாக சாப்பிடுவோம், சாப்பிடக்கூடாது. ஆரம்பிக்கிறதே அரிசி கஞ்சி இப்படி தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவுகளை காரம் புளிப்பு 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஓமம் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயும் ஓமம் இருக்கணும்.